ஹலோ காய்ஸ், மார்னிங் வந்து நம்ம எப்பவும் போல் வண்டிக்கு கிளம்பி வண்டியில் போய் உட்காந்துட்டு ஓலா, ரேபிட்டோ, உபர் 3 டிவைஸையும் லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணதில் நமக்கு ஃபஸ்ட்டு எதில் ட்ரிப் விழுந்துச்சுன்னா ஓலாவில் தான் ஃபஸ்ட்டு ட்ரிப் விழுந்துச்சு. பிக்கப் எங்கன்னா காந்தி மாநகரில் பிக்கப் பண்ணி சேரன் மாநகரில் ஒரு கிளினிக்கில் ட்ராப் பண்ண சொன்னாங்க. கஸ்டமர் லொக்கேஷனில் போய் கஸ்டமரை பிக்கப் பண்ணி அந்த கிளினிக்லேயும் ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணி முடிச்சுட்டு நம்ம நேராக அவங்க பார்க்கிங்லேயே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். ஏன்னா 1 ஹவர் கழிச்சு தான் நமக்கு இந்த ட்ரிப்பே விழுந்துச்சு. புக்கிங் கம்மியாக தான் இருக்குன்னு அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நமக்கு அங்கேருந்தே ஒரு ட்ரிப் விழுந்துச்சு, ரேபிட்டோவில் விழுந்துச்சு செகண்ட் ட்ரிப்பு. ஜிஹெச் வந்து ட்ராப்பு. சேரன் மாநகரில் கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு நேராக ஜிஹெச்சில் ட்ராப் பண்ணி முடிச்சதுமே நமக்கு ஆப்போசிட் வெளியே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மறுபடியும் ஒரு புக்கிங் விழுந்துச்சு. ஜிஹெச் பஸ் ஸ்டாப்பில் பிக்கப் பண்ணி இடையார்பாளையம் ட்ராப்பு. கஸ்டமர் லொக்கேஷனில் ட்ராப் பண்ணிட்டேன். ட்ராப் பண்ணதும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சரியான கிளைமேட், அங்கேயே வண்டியெல்லாம் டிவைஸ்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொண்டு வந்த சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டு முடிச்சு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். புக்கிங் எதுவுமே உழுகவே இல்லை. சரி ஓகே முன்னாடி போய் டீ சாப்பிட்லாம் அப்படின்னு வண்டியை எடுத்துகிட்டு நேராக டீ கடைக்கு போயிட்டேன். மெயின் ரோடு போனதுமே ஒரு டீ கடை இருந்துச்சு. ஆல்ரெடி நான் இங்கே வந்து ட்ராப் பண்ணியே 1 ஹவர் ஆச்சு. நமக்கு புக்கிங் எதுவுமே விழுகல. அதனால் அங்கே உட்காந்து டீ சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு நமக்கு ஒரு புக்கிங் விழுந்துச்சு. ஓலாவில் விழுந்துச்சு. கருமத்தம்பட்டி டோல்கேட்டுக்கிட்டு ட்ராப்பு. கஸ்டமர் லொக்கேஷனில் பிக்கப் பண்ணி கஸ்டமரை ட்ராப்பும் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ரிட்டன் வந்தாலும் வருவோன்னு சொன்னாங்க. அப்புறம் கடைசியில் வரலன்னாங்க. சரி ஓகேன்னு நான் யூட்டன் போட்டு ஆப்போசிட்டில் இருக்க பேக்கரியில் வெயிட் பண்ணேன். ரேபிட்டோவோட ஜோன் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, கருமத்தம்பட்டி தாண்டி வரைக்கும் இருக்குது. சரி அதனால் இங்கேயே வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு வெயிட் பண்ணி ஒரு டீ ஒன்று குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். டைம் வந்து சரியாக 8:30 ஆயிருச்சு. நமக்கு புக்கிங்கே ஒழுகலை இங்கே கருமத்தம்பட்டியில். சரி ஓகே வேறு வழியே இல்லை, நம்ம எம்டி அடிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு வண்டியை எடுத்துகிட்டு நேராக கிளம்பிட்டேன்.
Oh my God.
உபர் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக ஆனில் தான் இருந்திருக்கு. ஆனால் ஒரு புக்கிங் கூட அடிக்கவே கிடையாது. நேராக நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். நம்ம பார்க்கிங் பண்ணுற இடத்துல யாரோ நிப்பாட்டியிருக்காங்க பைக்கு. ஓகே ஆப்போசிட்டில் பக்கத்து வீட்டில் நிப்பாட்டலான்னு கொண்டு போய் பைக் பக்கத்து வீட்டில் நிப்பாட்டியாச்சு. சரியாக இப்போ டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9:30 ஆச்சு. ஓகே காய்ஸ், நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.